விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள மயிலம் முருகன் கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் சிவச்சந்திரன். சிவச்சந்திரன், இந்த விழா குறித்து முழு விவரங்களையும் நீங்க பதிவு செய்யுங்க.
ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திரத்தின் போது மயிலம், அதாவது திண்டிவனம் அடுத்த மயிலம் முருகன் கோயில் தேரோட்டமானது வெகு விமர்சையாக நடப்ப நடப்பது வழக்கம். இந்த ஆண்டும் இன்று காலை பார்த்தீங்கன்னா தேரோட்டமானது தொடங்கியுள்ளது. இதனை பார்த்தீங்கன்னா அமைச்சர் மஸ்தான் வந்து வடம் பிடித்து தொடங்கிவிட்டார். தற்போது பார்த்தீங்கன்னா நாம் நேரடியாக அந்த காட்சியை பார்க்கிறோம். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த தேரை வந்து வடம் பிடித்து அரோகரா முருகனுக்கு அரோகரா என்று பக்தி கோஷமிட்டு இழுத்து வருகின்றனர். வள்ளி தெய்வானை முருகன் வந்து அந்த தேரில் வந்து அமர்த்தப்பட்டு தற்போது இந்த தேரானது வடம் பிடித்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தனது நேர்த்திக்கடத்தை செலுத்தும் வகையில வந்து வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில தான் வந்து இந்த தேரை வந்து வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இது இந்த ட்ரோன் காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து தங்கள் வேண்டுதல் அழகு குத்தியும் காவடி எடுத்தும் முருகனுக்கு அரோகரா என்று கோயிலை வலம் வந்த வர அந்த காட்சிகளும் நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த தேரோட்டமானது இன்னும் சில மணி நேரங்களில் நடைபெறும். ஏராளமான, அதாவது விழுப்புரம் மாவட்டம் மட்டுமல்லாது அருகில் உள்ள கடலூர், புதுவை, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முருக பக்தர்களும் தற்போது இந்த தேரை படம் பிடித்து இழுத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வருவதால் நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கள விவரங்களுக்கு நன்றி சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.